இது நீங்கள் வெளியிலேயே வச்சுருந்தீங்கனாலும் ஒரு நாள் ஃபுல்லாக கெட்டே போகாது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு, சாதத்துக்கு எல்லாம் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாக, அதாவது பாவக்காவே பிடிக்கலன்றவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும்.
இந்த பாவக்காயை வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் இல்லைன்னா சாதத்துக்கு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு எல்லாமே வச்சுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா தொக்கு மாதிரி வரும். வாங்க இது எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டு மீதி இருக்க எண்ணெயை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த டிஷ் செய்யறதுக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிஞ்சு பாவக்காவாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரியே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இல்லை உங்களுக்கு வந்து முத்தின பாவக்காய் இருந்தால் இதில் இருக்க அந்த ரவுண்டு பீஸில் இருக்கு இல்லையா, இதில் இருக்கிறது வெள்ளையாக இருக்கிறத எடுத்துகிட்டு இந்த ரவுண்டாக இருக்கிறத மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு இதை பொரிச்சுக்கலாம். இந்த பாவக்காய் வறுக்கும் போது என்ன பண்ணலாம், கொஞ்சமாக உப்பையும் இந்த எண்ணெயிலே போட்டு விட்டோன்னு வைங்களேன், இந்த பாவக்காயில் ஃபுல்லாகவே உப்பும் பிடிச்சிக்கும். இதில் லேசாக வந்து காரமும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக இதில் சேர்க்கும் போது என்னாகும், எல்லா இடத்துலையுமே உப்பு காரம் உங்களுக்கு பிடிச்சிரும். பாருங்க, இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துடலாம். ஒவ்வொரு வாட்டியும் வந்து உப்பு ரெட் சில்லி பவுடர் போடணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட் டைம் போட்டிங்கன்னா போதும். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இப்போ எடுத்துடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே வறுத்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்போ இந்த எண்ணெயில் பாதியை வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இதில் பாதியை வந்து நம்ம மசாலா வதக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை பாதி மோந்து எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், இதில் ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து என்ன பண்ணுவோம், மூணு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இதில் வந்து நல்ல ஒரு ரெண்டு கோலி குண்டு சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம புளி வந்து ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதையும் இதிலே வதக்கிடலாம். இதில் முக்கால்வாசி வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நான் பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி எடுத்து பாருங்க. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். இதை வதக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இதிலே சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, இந்த குழம்பு மிளகாய் தூளை மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த மசாலாவை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதை வந்து என்ன பண்ணலாம், ஆறுனதுக்கப்புறம் பல்ஸில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ அந்த பாவக்காய் பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சோம் இல்லையா எண்ணெய், அந்த எண்ணெயை வந்து நம்ம மசாலா வதக்கிட்டு மீதி எண்ணெயை எடுத்து வச்சுருந்தோம். அந்த எண்ணெயை இதில் ஊற்றிடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. இதுலேயே வந்து ஒரு ப ஒரு பத்து மிளகு போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. இதை மட்டும் போட்டுட்டு இப்போ இதுலேயே என்ன பண்ணலாம், ஒரு பத்து பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். அது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அப்படியே எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. அதாவது இந்த வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதம் எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலாவும் அதிலேயே சேர்த்துக்கணும்.
இதுலேயே கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதில் ஊற்றிடலாம். இது ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இது கொஞ்சம் தொக்கு பதம் மாதிரி தான் வரும். இது அப்படியே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நிறைய தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. பாருங்கள், நம்ம ஏற்கனவே பாவக்காய் வறுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பாவக்காயை எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதித்து தொக்கு மாதிரி வரணும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா ஒன்றா சேர்ந்து எல்லாம் வேகட்டும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டியை மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி வச்சு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், பாவக்காய் வந்து எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து இந்த தொக்கை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் வெளியிலே வச்சுருந்தீங்கனாலும் ஒரு நாள் ஃபுல்லாக கெட்டே போகாது. ஏன்னா வெல்லம் சேர்த்துருக்கோம், புளி சேர்த்துருக்கோம், எண்ணெயும் உண்டு தான் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்கும் போது உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு, சாதத்துக்கு எல்லாம் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாக, அதாவது பாவக்காவே பிடிக்கலன்றவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சுப்பா வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
இந்த பாவக்காயை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அப்படி இருக்கும். கசப்பே சுத்தமாக தெரியாது.
சாப்பிடும் போது துள்ளி கூட கசப்பே இல்லை, துள்ளி கூட கசப்பே இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கு. நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரி செய்யுங்க. உங்கள் வீட்டில் பாவக்காய் வேண்டான்னு எந்த பசங்களும் சொல்ல மாட்டாங்க. அம்மா இதே மாதிரி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து தோசைக்கெல்லாம் கூட வச்சுட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்களை பாராட்டினாங்கன்னா கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.